இனிவரும் காலங்களில் இதுபோன்று ரோட் ஷோக்கள் நடைபெறாமல் வண்ணம் ஒரு கொள்கை முடிவை அரசு எடுத்து அறிவிக்க வேண்டும். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் தனிப்பட்ட இடங்களில் கூட்டங்களை நடத்தி தங்கள் செல்வாக்குகளை நிரூபிக்கலாம். அப்போதுதான் இது போன்ற கொலைகளை நாம் தடுக்க முடியும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளையும் பல்வேறு கருத்துக்களையும் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் எடுத்து வைத்திருக்கிறேன். கூட்டணி கட்சியாக இருக்கிற எங்களுக்கு கூட அவ்வளவு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் கேட்கின்ற இடங்களில் கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் நீங்கள் தவெகவினுடைய மாநாட்டிலிருந்து பொது போக்குவரத்து 12 மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கரூரிலே அவர் காலதாமதம் வந்தது 7 மணி நேரம் என்று சொன்னாலும் அங்கே பொது போக்குவரத்து 10 மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீர்கள்? இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தையும் நான் இந்த பேரவையில் முன்வைத்திருக்கிறேன். ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக சமரசமற்று போராடுகிற எண்ணற்ற அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் உரிய வாய்ப்புகளையும் மக்களிடத்தில் கொண்டு செல்கின்ற பணிகளையும் எனதருமை பத்திரிகை ஊடகங்கள் இனிவரும் காலங்களில் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த விடயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற 99.9% ஊடகங்கள் முன்னுக்கு பின் மாறான செய்திகளை வெளியிடாமல் இது ஒரு விபத்து, நெரிசலில் தான் மயங்கி விழுந்து மக்கள் மடிந்திருக்கிறார்கள் என்று செய்திகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சியை சார்ந்த ஊடகங்களும் ஒரு சில சமூக வலைதளங்களிலும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கத்தியால் வெட்டினார்கள், 1000 ரவுடிகள் வந்தார்கள், அங்கு உண்மைக்கு மாறாக மயக்க மருந்து தெளித்தார்கள் எப்படி என்று பொய்யான செய்திகள் எல்லாம் வெளியிடுகிறார்கள். அப்படி வெளியிட்டவர்கள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் என்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களை, வாதங்களை பேரவையில் எடுத்து வைத்து அரசினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறேன். இனிவரும் காலங்களில் மிக மிக பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் ஒரே விஜய்க்கு ஒரு மதிப்பீடு, velmurugan உக்கு ஒரு மதிப்பீடு என்றெல்லாம் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் தான். அவர்களுக்குரிய அந்த மாண்பும் அவர்களுக்குரிய அந்த மரியாதையும் அவரவர்களுக்குரிய அந்த பாதுகாப்பையும் அளிக்க வேண்டும். யார் பொது போக்குவரத்து இடைஞ்சலாக இருந்தாலும் பாரபட்சமற்ற முறையில் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நானே தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய வேண்டுகோள்.